X for xylophone. Z, Z, Z. K is for kangaroo. K, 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 kangaroo.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா 5th standard term 1 Tamil book தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மூதுரை செய்யுள். வாங்க பார்க்கலாம். அடக்கம் உடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம். மடைத்தலையில் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. எழுதியவர் ஔவையார். இப்போ நாம் செய்யுள் பாட்டாச்சு. இப்போ இங்கே கீழேயே வந்து சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். அடக்கம் பணிவு, கடக்க வெல்ல, மடைத்தலை நீர் பாயும் வழி, அறிவிலர் அறிவில்லாதவர், கருதவும் நினைக்கவும், ஒரு மீன் பெரிய மீன். இப்போ இது சும்மா தான் கொடுத்துருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் படிக்காமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் வரும், படித்து வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் பேஜ். என் ரென்னி இச்சொல்லை பிரித்து எழுதுக. கிடைப்பது என்று ப்ளஸ் எண்ணி. ஆ is correct answer. Second one, மடை ப்ளஸ் தலை என்பதை சேர்த்து எழுதுக. கிடைப்பது மடை தலை, மடைத்தலை. ஆ is correct answer. Next page number 3, வரும் ப்ளஸ் அளவும் என்பதன் சேர்த்து எழுதுக. கிடைப்பது வருமளவும். ஆ is correct answer. அறிவிலர் என்பதன் எதிர்ச்சொல்லை அறிவுடையவர். நம்பர் 5, எண்ணுதல். இச்சொல்லின் பொருள் நினைத்தல். இப்பாடலில் இரண்டு எழுத்து எழுதுகை ஒன்று போல் வரும் சொற்களை எழுதுக. இப்போ நம்ம செய்யுள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பாடம்ல அடக்கம் கடக்க அதை வந்து நம்ம இங்கே எழுதணும். கருதவும் வருமளவும். இப்போ வந்து நம்ம செகண்ட் லெட்டர் ஒன்றா வந்துருக்குது, அதனால் எழுதுகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கருதவும் வருமளவும் அடக்கம் கடக்க இதுதான் நம்ம வந்திருக்கு. இப்போ நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மடைத்தலை இச்சொல்லில் இரண்டு புதிய சொற்களை உருவாக்குக. மடைத்தலை, மலை, தலை, மடை, தலை. இப்போ நம்மளுக்கு 4 சொற்கள் கிடச்சிருக்குது. இப்போ நம்ம பொறுத்துக்கு போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீன் பெரிய மீன், கருதவும் நினைக்கவும், அறிவிலர் அறிவில்லாதவர், மடைத்தலை நீர் பாயும் வழி, அடக்கம் கடக்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நான் எப்போ தான் வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.